ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஒரு தடவை ரொம்ப சோகமாக உட்கார்ந்துருக்கிறார். காமராஜர் ஐயா அவரை பார்க்க போனவர் இவர் ரொம்ப வருத்தமாக இருக்கிறத பார்த்து, என்ன ஆச்சுன்னே, ஏன் கவலையாக இருக்கீங்க அப்படின்னு கேட்குறார் ஜவஹர்லால் நேரு கிட்ட காமராஜர் ஐயா. அதுக்கு ஜவஹர்லால் நேரு, இந்த இராணுவ தளபதி திம்மையா இராணுவ அமைச்சர் கிருஷ்ணமேனன் பேச்சை சுத்தமாக கேட்க மாட்டேங்கிறார். அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கோஆர்டினேட் இல்லைன்னா எப்படி நம்ம படைகளை வழி நடத்துறதுன்னு ஒரே குழப்பமாக இருக்குது, அதான் கவலையாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு காமராஜர் ஐயா, அட விடுங்க என்ன, இது ஒரு பெரிய பிரச்சனையா என்ன அப்படின்னு கேட்க, அப்போ உங்ககிட்ட அதுக்கான பதில் இருக்கான்னு கேட்குறார் ஜவஹர்லால் நேரு. அதுக்கு காமராஜர் ஐயா, இராணுவ தளபதி திம்மையாவுக்கு பதவி உயர்வு கொடுத்து ஆறு மாதம் வெளிநாடு டூர் அனுப்புங்கன்னே, அவர் திரும்பி வர்றதுக்குள்ள தரைப்படை, விமானப்படை, கப்பல் படைன்னு இருக்கிற இராணுவத்தை மூணாக பிரித்து மூணு தளபதிகளை போடு போடுங்கன்னே, ஆட்டோமேட்டிக்காக நமக்குள்ள பிரச்சனை தீந்துரும்னே அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு ஜவஹர்லால் நேரு, இந்த ஐடியா எனக்கு தோணாமல் போச்சே அப்படின்னு சொல்கிறார். காமராஜர் ஐயாவை ஆற தழுவி ரொம்ப சந்தோஷப்படுறார். உங்களை மாதிரி ஒரு ஆள் தான் அடுத்த பிரதம மந்திரியாக வரணும்னு காமராஜர் ஐயா கிட்ட சொல்ல, காமராஜர் ஐயா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் நீங்கள் நல்லா வழி நடத்துறீங்க அப்படின்னு சந்தோஷமாக தட்டி கொடுத்துட்டு அங்கேருந்து வந்துடுறாங்க. காமராஜர் ஐயா எப்போவுமே பெருந்தன்மையாக நடந்துக்கிறது காமராஜர் ஐயாவோட வழக்கம்.